Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் லீவுக்கு வந்து ராமநாதபுரத்துலேருந்து காயல்பட்டினம் போயிருந்தோம் அம்மா வீட்டுக்கு. அங்கேருந்து வரும்போது அப்பா கூட வந்தாங்க. அப்படியே அண்ணன் பசங்க எல்லாத்தையுமே நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் லீவுனால. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து லீவில் வந்து எங்களுக்கு விபிஎஸ் அப்படி எல்லாமே டைம் போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீனால பிள்ளைங்களை அப்படியே நாங்கள் ராமநாதபுரத்துக்கு கூட்டிகிட்டு வந்தோம். வந்துட்டு அப்படியே அப்பாவும் நான் மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் கழித்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் வந்தாங்க. அவங்க அடிக்கடி எங்கேயும் வெளியிலலாம் போக மாட்டாங்க. சரி, அப்பாவும் வந்ததுனால நம்ம அப்படி பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். வண்டி பிடிச்சி எல்லாம் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, arichalmunai, அப்படி அரியமான் பீச் இப்படி எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
என்னை காப்பவர்.
அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கெபியோ சுனை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கெபியோ சுனை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். நீரே பெரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில.
பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்ப ஜாலி. ஊர்லேருந்து அப்பா ஃபஸ்ட் டைம் வந்ததுனால பாப்பாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க தாத்தா வந்திருக்கிறதுனால. நாங்கள் இப்போ வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்டபம் மண்டபத்துலேருந்து இப்போ பாம்பன் பாலம் வந்து நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் இங்கேருந்து போகும்போது பாலத்துக்கு வந்து பார்க்கல. நேராக தனுஷ்கோடி போயிட்டோம்னா திரும்பி வரும்போது பாலம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நேராக தனுஷ்கோடிக்கு தான் போனோம், arichalmunaiக்கு. ஏன்னா போகும்போதே பாலத்தில் அங்கங்கே நின்று பார்த்துட்டே போனோம்னா டைம் ஆயிரும்ன்ட்டு நேராக வந்து நாங்கள் arichalmunai போயிட்டு தனுஷ்கோடி, arichalmunai அங்கே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் திரும்பி வரும்போது நாங்கள் அப்துல் கலாம் சமாதி அப்படி போயிட்டு அங்கே மண்டபம் பா பாலம் அதுலேருந்து பார்த்துட்டு மண்டபத்தில் வந்து பார்க்கில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். இப்போ பாருங்கள், நம்ம பாம்பன் பாலத்துக்குள்ள வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம் மேலே தான். இப்போ வந்து அந்த சென்ட்ரு பகுதியில் தான் அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து ட்ரெயினில் ஒரே ஒரு தடவை தான் நாங்கள் போயிருக்கோம். இப்போ இங்கேருந்து போய் ராமேஸ்வரம் பாம்பனில் வந்து நாங்கள் இறங்குனோம். அதுக்கப்புறமே இங்கே ரயில்வே வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து ட்ரெயின் விட்ட பிறகு நம்ம போகணும். இப்போ பாருங்கள், அந்த தூக்கு பாலம் வந்து அந்த வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. tourist எல்லாருமே நிறைய பேர் வந்து வண்டியை பாலத்தில் விட்டுட்டே இருந்தாங்க. ஏன்னா போலீஸ் வந்து சத்தம் போட தான் செய்வாங்க. ஏன்னா ஒரே நேரங்களில் எல்லாருமே வண்டியை விட்டுட்டு அப்படி கூட்டமாக க்ரௌடாக இருக்கும், போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கும்ன்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம தனுஷ்கோடிக்கெலாம் என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், வரிசையாக வந்து மீன் சாப்பாடாக தான் கடையாக தான் இருக்கும். இப்போ அந்த சைடு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைட் ஹவுஸ் தெரியுது. நாங்கள் போன வாட்டி லாஸ்ட் டைம் வந்து தங்கச்சி மாப்பிள்ளையும் வந்து மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் டைம் விருந்துக்கு கூட்டிருந்தோம். அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கும் போது வந்து நம்ம லைட் ஹவுஸ்க்கு வந்து போக முடியல. ஏன்னா வந்து அந்த டைம் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வாட்டி வந்து நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணாங்க. நம்ம பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு மேலே போய் எல்லாம் பார்த்தோம். மேலேருந்து சுற்றி பார்க்கும்போது நல்லா கிளியராக சூப்பராக இருந்துச்சு. வியூலாம் செமையாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ தான் பாருங்கள், நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்தாச்சு. வந்துட்டு எங்கள் அப்பாலாம் சுற்றி காமிச்சிட்டு இங்கேருந்து அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்தோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்திருக்கிறவங்க டூரிஸ்ட்லாம் கடலுக்குள்ளே வந்து சாப்பாடு இது கொண்டு வந்த தீவனம்லாம் போடுறதுனால மீன் எல்லாமே நல்லா கரையிலேயே நல்லா தெரிஞ்சுது. வீடியோவில் உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நாங்கள் பார்க்கும்போது நல்லா மீனாக கரையில் அப்படி நிறையா மீனாக வந்து இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் ராமேஸ்வரம் வந்திருக்கீங்க, இது வரைக்கும் யாரெல்லாம் வந்தது இல்லைன்னு சொல்லுங்கள். ராமேஸ்வரம் வராதவங்க கட்டாயம் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்துல் கலாம் அவங்களோட அந்த மெமோரியல் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பீச்சு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் அந்த லீவ் டைமுக்குலாம் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே தனுஷ்கோடி இது பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நாம் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம மேலே நிற்கோம், லைட் ஹவுஸ் மேலே நிற்கோம். மேலே நின்று தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ மேலே இருந்து தான் எடுத்தேன். நான் எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா பிள்ளைங்களாம் கூப்பிட்டு போயிருந்தோம். பெரியவங்க கம்மினால நம்ம தண்ணி ஏரியாக்கள்னால பிள்ளைங்களை கவனமாக பார்க்க வேண்டியது இருந்ததுனால நான் நிறையா வந்து வீடியோஸ் வந்து எடுக்கலை. இப்போ நான் காட்டுற இந்த வியூவில் தான் அந்த லாஸ்ட்டு ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுதான்னு தெரியலை. ஆனால் பார்க்குறதுக்கு லைட்டாக தெரிஞ்சுது. அதுதான் கச்சத்தீவுன்னு சொன்னாங்க. இது தனுஷ்கோடி அந்த இதில் அழிஞ்சதான ஆலயம், தேவாலயம். அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், பழைய ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கப்புறம் நாங்கள் கடைசியாக நாங்கள் அரியமான் வந்துட்டு எல்லோரும் அப்படியே பிள்ளைங்களெல்லாம் தண்ணியில் அப்படியே குளித்தாங்க, விளையாண்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் கடைசியாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பா வந்து அங்கே அப்துல் கலாம் சமாதிக்கு அந்த இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஃபுல்லாக ஃபோட்டோ எடுக்க எப்போவுமே அலோவ் கிடையாது. வெளியே வச்சுட்டு பிள்ளைங்க அப்பா எல்லாத்தையும் விட்டு ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஒரு வழியாக அப்பாவை வந்து எல்லா இடமும் சுற்றி காமிச்சாச்சு. காமிச்சிட்டு நாங்களும் அப்படியே வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு ஒரு ஏழு மணி ஆகிட்டு. எங்களுக்கு இந்த ட்ரிப்பு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.